விளையாட்டு பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம், இனிமையான காலை வணக்கம். இன்றைய நாளில் என்ன என்ன விடயங்கள் வரப்போகிறது என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து காத்திருப்பீர்கள். நேற்று இடம்பெற்ற போட்டிகளினுடைய சில முக்கியமான சுருக்க விவரங்களை இன்றைய இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்திய மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலே இரண்டு போட்டிகள் கொண்டதான டெஸ்ட் தொடர் இடம்பெற்று வருகிறது. அகமதாபாத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போட்டியில் நேற்றைய நாளில் India ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நானூற்று நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை குவித்திருக்கிறது. மேற்கிந்திய தீவுகள் நூற்று அறுபத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்திருந்தது. அஸ்வின், அதே போன்று ரோஹித் சர்மா, விராட் கோலி இவர்களெல்லாம் இல்லாமல் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் India ஒரு புதிய டெஸ்ட் போட்டியில் முதல் டெஸ்ட் போட்டியிலே விளையாடி கொண்டிருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய விஷயம். மேற்கிந்திய தீவுகளுடைய துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையில் யாரும் சொல்லும்படியாக துடுப்படுத்தாடி இருக்கவில்லை. ரோஸ்டன் சேஸ் அணித்தலைவர் இருபத்தி நான்கு, ஷாய் ஹோப் விக்கெட் காப்பாளர் இருபத்தி ஆறு, ஜஸ்டின் கிரேவ்ஸ் முப்பத்தி இரண்டு, உதிரிகள் இருபத்தி ஒன்று, நூற்று அறுபத்தி இரண்டு பெறப்பட்டது. பூம்ராவிற்கு மூன்று, முகமது சிராஜுக்கு நான்கு, குல்தீப் யாதவ் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அறிமுகமானவர் இதுவரைக்கும் வெறும் பதினான்கு டெஸ்ட் போட்டிகளிலே தான் இவர் விளையாடி இருக்கிறார். இங்கிலாந்து தொடரில் வாய்ப்பு முற்றுமுழுதாக மறுக்கப்பட்டது. குல்தீப் யாதவ் இந்த போட்டியில் இரண்டு, வாஷிங்டன் சுந்தர் ஒன்று, வைஸ் கேப்டன் ஜடேஜாவிற்கு விக்கெட்டுகள் கிடைக்கவில்லை. பதிலளித்த India விற்கு நேற்றைய நாளிலே மூன்று சதங்கள் விளாசப்பட்டிருக்கின்றன. யசஸ்வி ஜெய்ஸ்வால் முப்பத்து ஆறு, லோகேஷ் ராகுல் தன்னுடைய பதினோராவது சதத்தை விளாசி இருக்கிறார். ஒன்பது ஆண்டுகளுக்கு பின்னர் India விலே வைத்து இவர் சதம் அடித்திருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. ஏற்கனவே நூற்று தொன்னூற்று ஒன்பது ஓட்டங்களை பெற்று இவர் ஆட்டமிழந்திருந்தார். அதற்கு பின்னர் India வில் வைத்து இவருக்கு இப்போது சதம் கிடைத்திருக்கிறது. மற்றைய ஒன்பது சதங்களும் வெளிநாட்டு மண்ணிலே அடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டிலே அதிகமான டெஸ்ட் ஓட்டங்களை குவித்தவர்கள் வரிசையிலும் மூன்றாவது இடத்தில் லோகேஷ் ராகுல் இருக்கிறார். ஒரு நல்ல கன்சிஸ்டன்சியாக அவர் விளையாடி வருகிறார் என்பதும் கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. சாய் சுதர்சனுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை இவர் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். ஏழு ஓட்டங்கள். சாய் சுதர்சனுக்கு வாய்ப்புகள் அதிகம் வழங்கப்படுகிறது என்கின்ற குற்றச்சாட்டுகள் இப்போதே எழ ஆரம்பித்திருக்கின்றன. ஆடி இருப்பது வெறுமனே ஏழு இன்னிங்ஸ்கள் மட்டும்தான். சுப்மான் கில் ஐம்பது ஓட்டங்கள், துருவ் ஜூரல் நூற்றி இருபத்தி ஐந்து ஓட்டங்கள். நீண்ட நாட்களாக இவர் செகண்ட் கீப்பராக ரிஷாப் பாண்டுக்கு பதிலாக அணியிலே தொடர்ந்து கொண்டிருக்கின்ற இவருக்கு கிடைத்த அருமையான வாய்ப்பு சர்வதேச Cricket இலே முதலாவது சதம் அடித்திருக்கிறார். இருபத்தி நான்கு வயதான வீரர் ஐம்பது அடித்த போது ஒரு விதமான செலிப்ரேஷனை காண்பித்தார். நூறு அடித்த போது இன்னும் ஒரு விதமான செலிப்ரேஷன். ஐம்பதை தந்தையாருக்கும் நூறை இந்திய இராணுவத்தினருக்கும் தான் அர்ப்பணித்திருப்பதாக சொல்லி இருக்கிறார். இவருடைய தந்தையார் ஒரு இராணுவ வீரர் என்பதும் கவனிக்கத்தக்கது. ரவீந்திர ஜடேஜா அப்பப்பா இப்ப அண்மை காலமாக மிகச்சிறப்பாக துடுப்பாட்ட முதிர்ச்சி இவரிடம் தெரிகிறது. நூற்று நான்கு ஓட்டங்கள் ஆட்டமிழக்காது பெற்றிருக்கிறார். இன்றும் துடுப்படுத்தாடுவார். தொடர்ந்து ஐந்து சிக்சர்கள் இதிலே உள்ளடக்கம் என்பதும் கவனிக்கத்தக்கது. முப்பத்து ஆறு வயதான ரவீந்திர ஜடேஜாவிற்கு இந்த போட்டியிலே வைஸ் கேப்டன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வயதுகளிலே வீரர்கள் எல்லோரும் ஓய்வை அறிவித்துக் கொண்டிருக்க ஜடேஜா அவருடைய அந்திம காலத்திலே அபூர்வமான இன்னிங்ஸ்களை ஆடிக்கொண்டிருக்கிறார். நானூற்று நாற்பத்தி எட்டு ஓட்டங்கள், ஐந்து விக்கெட்டுகள் இழக்கப்பட்டன. வாஷிங்டன் சுந்தர் ஒன்பது, ஜடேஜா நூற்று நான்கு ஓட்டங்களோடு களத்தில் இருக்கிறார்கள். இதே போன்று இந்திய ஏ மற்றும் ஆஸ்திரேலிய ஏ அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்றிருந்தது நேற்றைய நாளிலே. இந்த போட்டியில் டக்வர்த் லூயிஸ் முறை மூலமாக இந்திய ஏ அணிக்கு எதிராக ஆஸ்திரேலியா ஐம்பது பந்துகள் மீதம் இருக்க ஒன்பது விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். முதலாவது போட்டியில் நூற்று எழுபத்தி ஓரு ஓட்டங்களால் India வெற்றி பெற்றிருந்தது என்பது கவனிக்கத்தக்கது. இருநூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை இந்திய ஏ அணி குவித்தது. இந்திய ஏ அணிக்காக அபிஷேக் சர்மா டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் காட்டிய திறமையின் அடிப்படையில் அணிக்குள்ளே வந்திருந்தார். ஆனால் கோல்டன் டக் பிரப்சிம்ரன் சிங் ஒன்று, திலக் வர்மா கடந்த போட்டியில் ஆண் ஆசிய கிண்ணத்திலே ஆட்ட நாயகன் விருதை வென்றவர் தொன்னூற்று நான்கு ஓட்டங்கள். ஒரு ஆல் ஃபார்மர் ஸ்டாராக திலக் வர்மா தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஸ்ரேயாஸ் ஐயர் அணித்தலைவர் கடந்த போட்டியில் சதம், இந்த போட்டியில் எட்டு. ரியான் பராக் ஐம்பத்தி எட்டு ஓட்டங்கள். நிஷாந்த் சந்து, அதே போன்று சூரியனா ஷெட்ஜ், ஹர்ஷித் ராணா, யுத்வீர் சிங், ரவி பிஷ்னோய், ஹர்ஷ்தீப் சிங் எல்லாம் ஆடியிருந்தார்கள். ரவி பிஷ்னோய் இருபத்தி ஆறு, உதிரிகள் பதிமூன்று, இருநூற்று நாற்பத்தி ஆறுக்கு ஆல் அவுட் ஆனது நாற்பத்தி ஆறாவது ஓவரிலே. நான்கு விக்கெட்டுகளை ஜாக் எட்வர்ட்ஸ் கைப்பற்ற இவ்விரண்டு விக்கெட்டுகள் தன்வீர் சங்கா, will Sutherland ஆகியோருக்கு கிடைத்தது. பதிலளித்த ஆஸ்திரேலியாவுக்கு டக்வர்த் லூயிஸ் முறை மூலமாக இருபத்தி ஐந்து ஓவர்களில் நூற்று அறுபது வெற்றி இலக்கு. மெக்கன்சி ஹாவி இரண்டு சிக்சர்களோடு ஆட்டமிழக்காத நாற்பத்தி ஒன்பது. அதே போன்று கூப்பர் கனோலி முப்பத்தி ஒரு பந்துகளில் ஐம்பது ஓட்டங்கள். மெக்கர்க் இவர் சிறப்பாக டெல்லிக்காக ஐபிஎல்லிலும் ஆடுகின்ற ஒரு வீரர், இருபது பந்துகளில் முப்பத்தி ஆறு ஓட்டங்கள், நல்ல ஆரம்பத்தை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியில் ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையிலான இந்திய ஏ அணி தோல்வியை தழுவி இருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. இதே மாதிரி நேற்றைய நாளில் இன்னும் ஒரு போட்டி இடம்பெற்றிருந்தது. ஷார்ஜாவிலே ஆப்கானிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டி ஐந்து பந்துகள் மீதமிருக்க இரண்டு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றிருக்கின்ற பங்களாதேஷ் அணி ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக டுவெண்டி டுவெண்டி தொடரை வென்றிருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. ஒரு விறுவிறுப்பான ஒரு போட்டியாக இந்த போட்டியும் அமைந்திருந்தது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இதே போன்று நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான நேற்றைய போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டது. நோ ரிசல்ட் என்கின்ற அடிப்படையில் கைவிடப்பட்டிருந்தது என்பதும் கவனிக்கத்தக்கது. இன்று பதினொன்று நாற்பத்தி ஐந்துக்கு நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் விளையாடுகின்ற மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி போட்டி இருக்கிறது. மகளிர் உலகக்கிண்ண ஆட்டங்களை பொறுத்தவரையில் இன்று மூன்று மணிக்கு இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் விளையாடுகின்ற ஆட்டம் இருக்கிறது. மகளிர் உலக கிண்ணத்தினுடைய ஐந்தாவது ஆட்டமாக இந்த ஆட்டம் பார்க்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலே கால்பந்தாட்டத்தை வளர்ச்சியடைய செய்வதற்காக மெஸ்ஸி அழைக்கப்பட்டிருக்கிறார். மெஸ்ஸி அவருடைய நாட்களை உறுதிப்படுத்தி இருக்கிறார். எப்போது எப்போது இந்தியாவிலே தன்னுடைய பயணம் இருக்கும் என்று சொல்லி மெஸ்ஸியினுடைய மூன்று மெஸ்ஸி விளையாடுகின்ற ஆட்டங்கள் மூன்று இந்தியாவிலே அட்டவணைப்படுத்தப்பட போகிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. வருகின்ற டிசம்பர் மாதம் சால்ட் லேக் கொல்கத்தாவிலே, அதே போன்று டிசம்பர் பதினான்கு மும்பையிலே வான்கடே ஸ்டேடியத்திலே, டெல்லி ப டெல்லியிலே டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அருண் ஜெட்லி மைதானத்திலும் என்று சொல்லி மெஸ்ஸியினுடைய பங்கேற்போடு போட்டிகள் இருக்கின்றன என்பதும் கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. கால்பந்தாட்ட உலக கிண்ணத்துக்கான போல் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளிலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிற அந்த போல் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. ட்ரியோண்டா என்று சொல்லி பெயர் பொறிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பந்து தான் கால்பந்து உலக கிண்ணத்திலே அடுத்த ஆண்டு இடம்பெறப் போகின்ற கால்பந்து உலக கிண்ணத்திலே பயன்படுத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய நாளில் இடம்பெற்றிருந்த விளையாட்டு விஷயங்களினுடைய சுருக்கமான தொகுப்பு. இன்றைய நாளிலும் முடிந்தால் இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இன்றைய நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமையட்டும். வாழ்த்தி விடைபெறுவது தில்லையம்பலம் Tharaneetharan. மறக்காமல் எங்களுடைய தளம், அதே போன்று எங்களுடைய ஃபேஸ்புக் பக்கம் எல்லாவற்றையும் பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.